வணக்கம் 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 நண்பர்களே. செந்தில் பாலாஜியின் இறுதி தீர்ப்பில் புதிய திருப்பம், அமலாக்கத்துறைக்கு சாதகமான தீர்ப்பு. இந்த மாதிரி தினம்தோறும் அரசியல் சார்ந்த உண்மை தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, என்ன தகவல் இருக்குது அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம். சற்று முன் கிடைக்கப்பட்ட ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தகவல்களாக இதை பார்க்கப்படுதுங்க. தற்பொழுது செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா இறுதி தீர்ப்பு இன்று வெளியாக உள்ளது. மேலும் செந்தில் பாலாஜி வழக்கு தள்ளுபடி செய்ய உள்ளதாக மூன்றாவது நீதிபதி அவர்கள் கூற உள்ளதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. நேற்று மாலையே வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் இதற்கான ஆவணங்களை வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி கார்த்திகேயன், அதாவது நீதிபதி கார்த்திகேயனிடம் அனுப்பி வைத்து விட்டார். மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் செய்யக்கூடிய ஊழல்கள் அனைத்தும் மறைப்பதற்காக தமிழக அரசு உறுதுணையாக நிற்கிறது என்றும், ஏற்கனவே செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் எங்கே இருக்கிறார் என்பது தெரியவில்லை. அவருக்கு ஆட்கொணர்வு மனு தொடங்காமல் காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதற்காக ஆட்கொணர்வு மனு தொடங்க வேண்டும் என்று தெள்ளத் தெளிவாக துஷார் மேத்தா அவர்கள் நீதிபதி கார்த்திகேயனிடம் கூறியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் நேற்று முன்தினம் நடைபெற்ற இறுதி தீர்ப்பின் பொழுது இரு நீதிபதிகளும் மாற்று கருத்துக்களை கூறியுள்ள நிலைமையில், அது மட்டும் இல்லாமல் நீதிபதி நிஷாபானு அவர்கள் திமுகவிடமிருந்து பணம் வாங்கியுள்ளதாகவும் தீர்ப்பை மாற்றி கூறியிருக்கிறதாகவும் செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பளிச்சிருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா தற்போது அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டு வருகின்றன. அது உறுதியாக இருந்தால் நிச்சயம் நிஷாபானு நீதிபதியாக இருக்கக்கூடிய தகுதி அவர்களுக்கு இல்லை. நீதிமன்றம் எதற்காக மக்களின் சாமானிய மக்களுக்கு நீதி வழங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அங்கேயும் ஊழல் நடைபெற்றால் மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அதற்கான தண்டனையை அவர்கள் இங்கே இல்லாவிட்டாலும் மறுமையில் அடைவார்கள் என்றும் edapadi பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடையாது. அவர் அமலாக்கத்துறையின் இது நாள் வரை இல்லை. மேலும் நீதிமன்ற காவலில் தான் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் 365 நாட்கள் ஜாமீன் கிடையாது என்றும் செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா தொடுத்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படும் என்றும் நீதிபதி கார்த்திகேயன் அவர்கள் இதனை அனைத்தையும் கூற இருப்பதாக செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா அவர்கள் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்ய உள்ளதாகவும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. ஸோ சாமானிய தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஊழல் செய்துவிட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படாமல் சொகுசாக காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது எதற்காக? ஒருவேளை அரசு மருத்துவமனையில் போதிய உபகரணங்கள் இல்லை என்றால் அதற்கு யார் பொறுப்பு? அதனை யார் கொண்டு வர வேண்டும்? தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். அதுதான் முழுமையாக தீர்வாக இருக்க வேண்டும். தமிழக மக்கள் பணமில்லாதவர்கள் அரசு மருத்துவமனைக்கு சேர வேண்டுமாம். அதே சமயம் பணம் இருக்கிறவர்கள் மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அமைச்சர்கள் சொகுசாக காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களின் மனைவி செந்தில் பாலாஜி அவர்களின் மனைவி மேகலா அவர்களை அவர்களின் கணவரை வந்து பார்த்திங்கன்னா காணவில்லை என்று ஆட்கொணர்வு மனு தொடர்ந்து அதனை வந்து பார்த்திங்கன்னா விசாரிப்பதற்கு 3 நீதிபதிகளையும் நியமித்து, அது மட்டுமில்லாமல் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்களை துன்புறுத்தினார்கள் என்று சுற்றுச்சூழல் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கூறியிருக்கிறார். இதனால் தான் தற்பொழுது பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் ஊழல் செய்தவர்களுக்கு உறுதுணையாக யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்று செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக அண்ணாமலை அவர்களும் தற்பொழுது கூறியிருக்கிறார். ஸோ இன்று இறுதி தீர்ப்பிற்கு பிறகு செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா அவர்கள் தொடர்ந்து வழக்கு தள்ளுபடி செய்யப்படும், அதிலிருந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை கேட்கப்படும் கேள்விகளுக்கு அனைத்திற்கும் பதிலளிக்க வேண்டும், இல்லை என்றால் அமலாக்கத்துறை காவல் நீட்டிக்கப்படும் என்று நீதிபதி கார்த்திகேயன் அவர்கள் கூறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுதான் இறுதி தீர்ப்பாக இருக்கும். 2 மணி நேரம் அளவில் கார்த்திகேயன் அவர்கள் இறுதி தீர்ப்பு வழங்க உள்ளதாக தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. ஸோ மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.